Bigg Boss season eight நிகழ்ச்சி ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. பதினெட்டு கண்டஸ்டன்டோட ஸ்டார்ட் ஆன இந்த நிகழ்ச்சி முதல் நாளையே ஒருத்தர் வெளியேறி இப்ப பதினேழு கண்டஸ்டன்ஸோட போயிட்டு இருக்கு. மேலும் இதை தொடர்ந்து முதல் வாரத்துக்கான எலிமினேஷனுக்கான நாமினேஷன் லிஸ்ட்ல கிட்டத்தட்ட ஆறு கண்டஸ்டன்ட்ஸ் இருக்காங்க. அதுல யாரு இந்த வாரம் எலிமினேஷன் ஆக போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் குழப்பமும் ரசிகர்கள் மத்தியில இப்போ உருவாகிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுல இந்த வாரம் யாரு எலிமினேட் ஆக அதிகமான வாய்ப்பு இருக்குன்னா, இப்போதைக்கு மக்கள் நடிகை சௌந்தர்யா அவர்களுக்கு அதிகமான ஓட்ஸ் போட்டு அவங்கள ஃபர்ஸ்ட் இடத்துல வச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது இடத்துல அதுக்கும் கொஞ்சம் கம்மியான ஓட்ஸ் வாங்கி முத்துக்குமரன் இருக்காரு. மேலும் மூன்றாவது இடத்துல நடிகை ஜாக்லினும் நான்காவது இடத்துல அருண் பிரசாத் அவர்களும் இருக்காங்க. இவங்க நாலு பேரும் இப்ப கொஞ்சம் சேஃப் ஜோன்ல தான் இருக்காங்க. ஆனா கடைசி ரெண்டு இடத்துல ரவீந்தர் மற்றும் நடிகர் ரஞ்சித் அவர்கள் தான் ரொம்பவே கம்மியான ஓட்ஸ் வாங்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எப்போதுமே பிக் பாஸ் நிகழ்ச்சியில ஃபர்ஸ்ட் எலிமினேஷன் வயசானவங்கள தான் முதல்ல வெளியே அனுப்புவாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப நடிகர் ரவீந்தர் மற்றும் ரஞ்சித் தான் கடைசி இடங்கள்ல இருக்காங்க. இதனால கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் எலிமினேட் ஆக அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல இந்த சீசன்ல என்ன வேணா நடக்கலாம். பல எதிர்பாராத விஷயங்கள் தான் முதல் நாள்ல இருந்து நடந்துட்டு வருது. இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. இதுல யாரு கம்மியான ஓட்ஸ் வாங்குறாங்களோ அவங்க தான் எலிமினேஷன் ஆவாங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த வாரம் யாரு எலிமினேட் ஆவா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.